வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Armstrong அண்ணன் கொலை வழக்கு சார்ந்து அடுத்தடுத்த திடுக்கிடும் தகவல்கள் நிறைய வெளியே வந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இதை சார்ந்து இப்போ ரீசெண்டாக நடந்திருக்க கைதுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் தாங்க. முகிலன், விஜயகுமார், விக்னேஷ். இந்த மூணு பேர் யாருன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்து ரெண்டு பொருட்கள் பறிமுதல் பண்ணப்பட்டுச்சு. ஒன்று ஒரு பெரிய பட்டாக்கத்தி, இன்னொன்று நாட்டு வெடிகுண்டு. இந்த நாட்டு வெடிகளை யார் சப்ளை பண்ணது? ஏன்னா ஒரு ஸ்கெட்ச் இல்லைன்னா ஒரு ஸ்கெட்ச் காலின்ற மாதிரி தான் அந்த நாட்டு வெடியை கொண்டு வந்திருக்காங்க உள்ள. அந்த சப்ளையர்ஸை தேடி போகும்போது தான் இந்த மூணு பேரை பிடிச்சிருக்காங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம கோடம்பாக்கம் இருக்குல்ல, அந்த பகுதியை பேஸ் பண்ணவங்க தான் இந்த மூணு பேருன்னு இப்போ சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அந்த மூணு பேருக்கும் பணம் கொடுத்தது சம்போ செந்தில்னு சொல்லப்படுதுங்க. இப்போ விசாரணை தகவலை வெளியே வந்திருக்கு. இந்த செந்தில் கிட்ட காசை வாங்கிட்டு தான் hariharan கிட்ட இந்த நாட்டு வெடிகளை அந்த மூணு பேரும் கொடுத்துருக்காங்களாம். டிரான்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதில் அந்த மூணு பேருக்குமே தொடர்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ இங்கேருந்து காசு அங்கே போயிட்டு அங்கேருந்து வெடிகுண்டு இங்கே வந்திருக்கு, நாட்டு வெடிகுண்டு இவர் கைக்கு. அதுக்கப்புறம் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த ஸ்பாட்டுக்கு நாட்டு வெடிகள் வந்திருக்கான். இந்த செந்திலும் சரி, சீசிங் ராஜாவும் சரி, ரெண்டு பேர் சார்ந்த ஒரு குழு கூட இன்னும் கிடைக்கலங்க. எங்கே இருக்காங்கன்னு போலீஸார் அத்தனை தனிப்படைகளை ஃபார்ம் பண்ணி தேடியும் கூட இன்னும் ரெண்டு பேர் சிக்க மாட்டுறாங்க. ரெண்டுத்துல ஒருத்தர் சிக்கினா கூட இந்த வழக்குல மிகப்பெரிய பிரேக் த்ரூவா அமையும். பட் இன்னும் சிக்கலை. நம்மளோட எதிர்பார்ப்பு ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ள ரெண்டு பேர்ல ஒருத்தர் சிக்கிடுவாங்கன்னு பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. இந்த நாட்டு வெடிகள் இருக்குல்ல, இதை பொதுவாக ரவுடிக்கெல்லாம் அந்த ஸ்கெட்சுக்காக பயன்படுத்துறது கிடையாது. ஆக்சுவலாக இதை ஒரு பேக்கப் பிளானாக தான் வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு நடந்து போகிற ஒருத்தர் இல்லைன்னா ஓரமாக நிற்கிற ஒருத்தர்னா அவரை சுற்றி அவங்க ஸ்கெட்சு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொலை பண்ணுறதுக்காக. இதுவே காரில் போகிறாரு இல்லைன்னா வேறு எதுனா ஒரு வாகனத்தில் பாதுகாப்பாக போகிறாருன்னா அப்போ அவர் காலி பண்ணது ரொம்ப கஷ்டம். ஸோ இது போல் நேரங்களுக்காக தான் பேக்கப் பிளானாக இது போல் வெடிப்பொருட்களை பயன்படுத்துவாங்க. நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியை பயன்படுத்துகிறாங்க, வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பு வரைக்கும் போவாங்க அடுத்தடுத்த லெவல் சார்ந்து. இந்த டபுள் ஸ்கெட்சுன்னு சொல்லுவாங்க இதை பொதுவாக. இது போல் கத்தியில் மிஸ் ஆனா உனக்கு வெடியில் நீ எப்படி இருந்தாலும் செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு. நல்லவேளை அங்கே அந்த வெடி வெடிக்கலை, ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கத்தியால் வெட்டியே கொலை பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்த கேள்வி நம்மளுக்கு என்ன தெரியுமா எழுது, இந்த நாட்டு வெடிகள் உருவாக்கப்பட்டதா இந்த மூணு பேரால, அப்படி இல்லைன்னா இவங்க போய் யாருக்குன்னா வாங்கிட்டு வந்திருப்பாங்களா? அப்போ இவங்க வாங்குற விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் யார் இவங்களுக்கு வித்திருப்பா? அந்த விற்பனை செஞ்ச நபர் இன்னும் எத்தனை பேர் இது போல வித்திருப்பாங்க? இந்த கொலைக்காக தான் வாங்குறாங்கன்னு தெரிஞ்சு வித்திருப்பாங்களான்னு ஆயிரத்தெட்டு ஸ்பெகுலேஷன் நிலவுது. ஸோ அந்த ஒரு ஆரிஜினேட்டான இடத்தையும் போய் போலீஸார் கண்டுபிடிச்சாங்கன்னா இன்னும் பல வழக்குகள் சார்ந்து சில உண்மைகள் வெளியே வரலாம் போல இருக்கு. இதெல்லாம் தாண்டி இவங்களே உருவாக்கி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா? கொலைக்காக இது போல நாட்டு வெடிகளை இன்னும் எத்தனை பேருக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்னு அடுத்த கட்ட கேள்விகளும் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை சார்ந்து இந்த வழக்கில் ஒரு அடுத்த பிரேக் த்ரூவான அப்டேட் என்ன தெரியுமா மக்களே?
இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பேர். அதில் ஒருத்தர் ஆல்ரெடி உயிரிழந்தாச்சு. அதை என்கவுண்டரில் சுட்டு கொண்டாங்க பார்த்தீங்களா, திருவேங்கடம், அவரை விட்டுருங்க. மற்றபடி இந்த இருபது பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து வழக்கறிஞர்கள் அரெஸ்ட் ஆனதில் அஞ்சு பேர் வழக்கறிஞர்கள். அருள், மலர்கொடி, hariharan, haridharan, சிவா. இந்த இருபது பேரோட சொத்துக்களை நாம் பறிமுதல் பண்ணா என்ன அப்படின்ட்டு போலீஸார் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதைத்தான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே வலியுறுத்துறாங்க, பாவத்தில் சம்பாதிக்கிற பணம் அவங்க கிட்ட இருக்கவே கூடாதுன்னு. இதை போலீஸார் இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறதா சொன்ன பார்த்தீங்களா. இது ஒருவேளை நடந்து முடிகிற பட்சத்தில், அதாவது இவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்படுற பட்சத்தில் இவங்க சார்ந்த குடும்பத்தினர் இருக்காங்களா, இந்த இருபது பேரோட குடும்பத்தினர், அவங்களும் வெகுவாக பாதிக்கப்படுவாங்க. அதில் இந்த மாற்று கருத்துமே கிடையாது. ப்ரோ, அக்கௌண்ட்ஸில் இருக்க பணம் தானே ஃபுல்லாக காலி பண்ண போகிறாங்க, மற்றபடி அவங்க வாங்கி போட்டிருக்க சொத்துலாம் பிரச்சனை வராதுல, அப்படி குடும்பத்தினர் பாதிக்கப்படுவான்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு செக் இருக்குது மக்களே. இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள தமிழ்நாடு காவல்துறை இதை பற்றி ஓப்பனாக அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணுற ப்ரொசீஜர் இருக்குல்ல, அது எந்த அளவாக போகும்னு சொல்லிட்டு போலீஸாரோட விசாரணை வளையம் இப்போ இந்த நான்கு கேள்விகள் சார்ந்து விரிவடைஞ்சிருக்கு. இது முதல் கேள்வி என்னன்னா, இந்த கொலைக்கு ஆக்சுவலாக அக்யூரேட்டாக எவ்வளோ பணத்தை செலவு பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு இந்த டாஸ்க் ஒருத்தர் கொடுத்துருப்பாங்களா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு ஒட்டுமொத்த பணம் இருக்குல்ல, அதோட வேல்யூவேஷன் என்ன? ஆரம்பத்தில் ஆயிரக்கணக்கில் பேச்சு அடிபட்டுச்சு, அப்புறம் லட்சங்களாக மாறிச்சு, இப்போ கோடிகளை வந்து நின்றுருக்கு. அதுலையும் எவ்வளோ கோடின்ற பேச்சு இப்போ எழுந்திருக்கு. ரெண்டாவதா, எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கு எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட்ஸில் இருந்து ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அதோ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கணும். இந்த லிஸ்ட்டை ஃபுல்லாக இப்போ ஓவர்லுக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவதா, இதில் வாங்கிய சொத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்குது? இந்த இருபது பேர் இருக்காங்களா அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க, இவங்க புதுசாக எதனா சொத்து வாங்கினாங்களா, அந்த சொத்து எல்லாம் இப்படி வந்த காசில் வாங்கினாங்களான்னு அந்த சொத்துக்கள் சார்ந்த ஃபுல்லாக போலீஸாரோட பார்வை போயிருக்கு. ஒருவேளை இந்த ஃபண்டில் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸும் சேர்த்து சீஸ் பண்ணப்படும். கடைசியாக யார் இவ்வளோ பணத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பா? ஏன்னா நீங்களாம் ரவுடிங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு அசைன்மெண்ட்டுக்காக பத்து லட்சம் பதினஞ்சு லட்சமே பெரிய விஷயம். ஆனால் கோடிகளில் பணம் புரண்டுருக்குன்ற விஷயம் கூட கிளியர் கட்டாக புரியுதுன்னா, இவ்வளோ பணத்தை ஒரு பர்சன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே, அது யார்? சம்போ செந்திலுக்கு மேலே இருக்க அந்த பர்சன் யாருன்ட்டு இப்போ டாக் பெருசாக இருந்திருக்கு. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை இப்படி படுகொலை பண்ணி அந்த வீடியோ வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜாக வெளியே வருதுன்னா இந்த விஷயம் சாதாரண விஷயமாங்க. ஒரு பக்கம் மாயாவதி அவர்கள் எவ்வளோ ப்ரெஷரை கிரியேட் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட மனைவி இருக்காங்களே, அவங்க சார்ந்து அடுத்த கட்ட அரசியல் கதவு திறந்து வைக்கப்பட்டுருச்சு. இதுக்கு மத்தியில் தமிழ்நாடு அரசை நோக்கி தான் பல பேர் கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாருங்க. அங்கே செய்தியாளர்களை இவர் சந்திச்சாரு. சில விஷயங்களை ஓப்பன் பண்ணி பேசினார். என்னென்ன சொன்னா அப்படின்னா, கொலை குற்றங்கள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எங்கே நடக்கலைன்னு சொல்ல முடியும்? எல்லா இடங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த குற்றங்களுக்கு ஆக்ஷன் இருக்கா இல்லையான்னு தாங்க நம்ம பார்க்கணும். தமிழகத்தில் எந்த குற்றம் நடந்தாலும் ஆக்ஷன் எடுக்கிறாங்களே, ஆக்ஷன் எடுக்கலனா தான் ஏன் இது போல் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கணுங்க அப்படின்னு சொன்னார். ஒருத்தரோட கருத்தை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக அமைச்சர் ரகுபதி அவர்கள் இருக்காங்களே, இவர் ப்ரெஸ் பீப்புளை சந்தித்து நிறைய விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணார். அதுவும் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா தமிழக முன்னாள் முதலமைச்சர் இபிஎஸ் அவர்கள் இருக்காங்களே, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், அவர் தமிழக அரசை விமர்சித்து பயங்கரமாக கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாருங்க. அதாவது தமிழகத்தில் லா அண்ட் ஆர்டரே சரியில்லை, கொலைகளை இப்படி அசால்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு அது இதுன்னு இப்போ இருக்க தமிழ்நாடு அரசு சார்ந்து முன்னாள் முதலமைச்சரான இபிஎஸ் அவர்கள் அவ்வளோ கருத்துக்களை சொல்லியிருந்தார். அவரோட கருத்துக்களால் இவர் எந்த அளவுக்கு உக்கரத்துக்கு போயிருக்காருன்னு இந்த பிரஸ் மீட் பார்க்குறப்ப கிளியர் கட்டாக புரிஞ்சது. ஸோ இபிஎஸ் அவர்களோட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கிற வகையில் தான் ரகுபதி அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இங்கே எப்படி ஆரம்பிச்சார்னு அவர் பேசுகிறப்ப, தமிழ்நாடு கொலை மாநிலம் அப்படின்னா சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. தமிழ்நாடுன்றது கலை மற்றும் அறிவுசார் மாநிலம். ரவுடிகளை களை எடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். ஆட்சிக்கு தொடர்பான குற்றங்கள் இங்கே நடக்கலையேங்க. இது இதுக்கு முன்னாடி இருந்த அரசுல நிறைய நடந்துச்சு, ஆனால் இப்போ நடக்கலை. இதுக்காக அரசு மேலே எப்படிங்க குற்றம் சாட்டுறது அப்படின்ட்டு இபிஎஸ் அவர்கள் ஆட்சியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இங்கே நடந்துச்சு அதை பட்டியலிட ஆரம்பிச்சார். இபிஎஸ் அவர்கள் முதல்ல பட்டியலிட்டாங்க, இது போல நடக்குது பாருங்கன்ட்டு. இவர் அப்படியே தன்னை நோக்கி வந்த பால திருப்பி எதிர்கிட்ட தள்ளி விடுற மாதிரி தான் அவர் ஒரு பக்கம் லிஸ்ட் போட ஆரம்பிச்சார். ஸோ ஆட்சிக்கு சம்பந்தம் இல்லாத இது போல குற்றங்கள் நடக்குதுன்னா அதை சார்ந்து எப்படிங்க நீங்க கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுவீங்க? ரவுடிகளோட லிஸ்ட் இருக்குல்ல, அதையெல்லாம் எடுத்து முன்னெச்சரிக்கை ஆக்ஷன்ஸ் இப்போ கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். விரிவாக பேசியிருந்தார். அவர் சொன்ன விஷயங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் இப்போ முழுமையாக பாருங்களேன்.
தமிழ்நாடு கொலை மாநிலம் அல்ல, கலை மற்றும் அறிவுசார் மாநிலம்தான் தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனோமேயானால் சமூக விரோதிகளை களை எடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இதை அவர் உணர்ந்து கொண்டாக வேண்டும். அவருடைய ஆட்சியில் நடந்த சம்பவங்கள் ஆட்சியோடு தொடர்புடையவை. ஆனால் இந்த ஆட்சியிலே எந்த சம்பவங்களும் வன்முறை சம்பவங்களும் ஆட்சியோடு தொடர்புடைய எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை. கொடநாடு சம்பவம் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் அது அன்றைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய கேம்ப் அலுவலகமாக இருந்தது. ஆனால் அங்கே தொடர் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அது ஆட்சியாளர்களுடைய திறமையின்மையை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது, அல்லது ஏதோ சதித்திட்டங்கள் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனோமேயானால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் கூட எனக்கு தெரியாது, நான் டிவியில் பார்த்துத்தான் தெரிந்து கொண்டேன் என்று பதிமூணு உயிர்கள் பலியான சம்பவம் கூட முதலமைச்சராக இருந்து தனக்கு தெரியாது என்றுதான் சொல்லியிருக்கிறார் தவிர ஒப்புக்கொள்ளவில்லை. அப்புறம்தான் தெரியும்னு சொன்னார். வன்முறை சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதுல வந்து எதுவுமே அரசாங்கத்துக்கு தொடர்புடையவை இல்லை, எல்லாமே சொந்த காரணங்களுக்காக அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றனவே தவிர இதுல எதுவுமே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான். ஏனென்றால் ஒரு காலத்தில் நாலு கோடி தலைவருக்கு தமிழர், நாலு கோடி மக்களுக்கு தலைவர் என்று தலைவர் கலைஞரை சொல்வோம். இன்றைக்கு எட்டு கோடி மக்களுக்கு தலைவராக தலைவர் தளபதி இருக்கின்றார். எனவே மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்களுடைய எண்ணிக்கையும் ஒரு சில கூடத்திலையும் குறைய செய்யும். ஆனால் அதற்கு அரசாங்கம் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. நாங்கள் எந்த வகையிலும் அதற்கு பொறுப்பாக இருந்தால் எங்கள் மீது குற்றம் சுமத்தலாம். ஆனால் அதே நேரத்தில் யார் யாருக்கு முன்விரோதம் இருக்கிறது என்றெல்லாம் இப்பொழுது நாங்கள் கண்டுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ரவுடிகளிடத்திலே எந்தெந்த ரவுடி பட்டியல் இருக்கிறதோ அந்த பட்டியலை கையில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறைக்கு அந்த ரவுடிகளுடைய பட்டியலை வைத்துக்கொண்டு அவர்களுக்குள்ளே மோட்டிவ் இருக்கிறதா, முன்பகமை இருக்கிறதா, விரோதம் இருக்கிறதா, அவற்றையெல்லாம் கண்டறிந்து தீர்த்து வைக்க வேண்டும். இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று முன்னடவடிக்கை எடுக்கின்ற முதலமைச்சராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனவே சட்டம் ஒழுங்கை இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக பேணி பாதுகாப்பதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கும் இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. எல்லா தொழிலதிபர்களும் நம்மை நாடி வருகிறார்கள். நிச்சயமாக மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் எல்லாவற்றையும் வென்று காண்பிப்பார். தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே சிறந்த அமைதி பூங்கா என்பதை நிலைநிறுத்துவார். எந்த சம்பவங்களும் இப்பதான் ரவுடிகள் பட்டியல் எடுத்து ஒரு பேட்ச் எடுத்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்றோம். அவங்களை யார் யாரெல்லாம் ஏ பட்டியலில் இருக்கிறார்களோ அவர்களை இன்றைக்கு கைது செய்கின்றோம், அவர்களை விசாரிக்கிறோம். பி பட்டியலை விசாரிக்கின்றோம். அதேபோல ஒவ்வொரு பட்டியலாக இருக்கிறது. அவர்களை எல்லாம் இன்றைக்கு விசாரித்து நீங்க வந்து ஒழுங்காக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் என்றெல்லாம் எச்சரித்து ஒவ்வொரு காவல் காவல்துறையும் இன்றைக்கு அதிலே தான் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் இதுபோல முன்னுக்கு தெரியாமல் திடீரென்று யாராவது ஒரு விரோத அடிப்படையிலே அல்லது இந்த இந்த ஆண்டு அவருடைய முதலாவது ஆண்டு வருகிறது, அதற்குள்ளே அவரை கொன்றவரை நான் பழிவாங்கி விடுவேன் என்று பழிவாங்கும் உணர்ச்சியிலே செய்து விடுகிறார்கள். அந்த மாதிரி சம்பவங்கள் தான் இன்றைக்கு நடந்திருக்கின்றன தவிர இதற்கு அரசாங்கம் பொறுப்பு ஆக முடியாது. ஆனால் இதை நாங்கள் தடுப்பதற்கு நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு சிறையில் எடுத்துக்கொண்டோம் ஏன்னா தொண்ணூத்தி ஏழு சதவீத சிறை இன்றைக்கு ஃபுல்லப் பண்ணப்பட்டிருக்கிறது. ரவுடிகள் பட்டியலில் இருக்கவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள வச்சிருக்கோம். சிறார் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வர்றவங்க ஒழுங்காக நன்னடத்தை அலுவலர்களாலே கண்காணிக்கப்படுகிறார்கள். அதனால சிறார் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வர்ற போது அவங்களை திருத்தி அனுப்புகிற பொறுப்பைத்தான் சிறைகள் மற்றும் சீர்திருத்த துறைகள் பணித்துறை செய்கின்றதை தவிர அவங்களை நிச்சயமாக நாங்கள் வந்து குற்றவாளிகளாக வெளியே வர அனுமதிப்பதே கிடையாது. அவங்களை திருத்தி தான் அனு வெளியே அனுப்புகிறோம். மேலும் அங்கே இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதில் யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் தவறுக்கு போயிருக்கலாமே தவிர மெஜாரிட்டி யாருமே மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய எண்ணத்தில் இல்லாதவர்களாக, அவர்களை நல்லவர்களாக, சமுதாயத்தோடு இணைந்து வாழக்கூடியவர்களாக அவர்களை திருத்தி அனுப்புகிற பணியைத்தான் நம்முடைய சீர்திருத்த பள்ளிகள், சிறைகள் மற்றும் சீர்திருத்த பள்ளி துறை செய்து வருகிறது. சார், முன்னாள் குற்றவாளிகள் நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். புதுசு புதுசாக குற்றவாளிகள் வர்றாங்க. முன்னாள் குற்றவாளிகளை நாங்கள் எங்களுடைய அடைய அடையாளம் கண்டு அவங்களையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே வர்றோம். ஒரு கண்காணிப்பு வளையம், ஒரு போலீஸ்காரர் ஒரு நூறு பேரை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற போது அவங்களுக்கே தெரியாமல் ரெண்டு புது குற்றவாளிகள் வர்ற போது நாங்கள் அவங்களை என்ன பண்ண முடியும்? திருப்பி அவங்களையும் நாங்கள் வளையத்துக்குள் கொண்டு வந்து கண்காணிக்கின்றோம். எனவே நிறைய செயல்களை இன்றைக்கு தடுத்திருக்கிறது காவல்துறை தான். சிறப்பாக காவல்துறை பணியாற்றி ரவுடிசத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மிகுந்த முயற்சி எடுத்து தடுத்திருக்கிறது. எனவேதான் நாம் இன்றைக்கு சுதந்திரமாக இருக்க முடிகிறது. தண்டனைகள் வந்து இப்போ வந்து நிறைய அவங்களுக்கான தண்டனைகள், அதிகமான தண்டனைகள் இருக்கின்றன. நிச்சயமாக அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுத்தாலே போதும். அதுவே லைஃப் சென்டென்ஸ் எல்லாம் போனால் பதினாலு வருஷம் உள்ளே இருக்கணும். அதனால் அதிகபட்ச தண்டனைகள் இந்த குற்றவாளிகளுக்கு கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதாவது எந்த அரசியல் தலைவர் அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப தயங்குவது கிடையாது. யாரும் அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் இருக்கு என்கின்ற தகவல் தெரிவிப்பது கிடையாது. அப்படி கோரிக்கைகள் வந்திருந்தால் நான் அதை வந்து உள்துறையிடம் விசாரித்து அதற்குரிய பதிலை தருகிறேன்.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இப்போ அரெஸ்ட் ஆகிறவங்களாம் இருக்காங்களே ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க தான். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது இதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அதிகப்படி அரெஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பசங்க ஃபியூச்சர் என்னங்க ஆகும்? ஏன்னா ரவுடிசத்துன்ற விஷயத்தில் எப்படி அவங்க இன்வால்வ் ஆனாங்கன்னு தெரியல. படங்களை பார்த்து ஒரு வேளை பசங்க உள்ளே குதிச்சுதுங்களா இல்லை வேறு எதனா விஷயமா கூட தெரியல. எதுக்காக படத்தை இங்கே எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரகுபதி அவர்கள் அமைச்சர் பேசும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேருந்து வெளியே வந்த சில பேர்லாம் இது போல குற்றவாளிகளாக மாறுற விஷயம் இருக்கலாம், அதை பற்றியும் பேசியிருப்பார். லியோ படத்தில் படம் சென்சாருக்கு போனப்ப ஒரு டயலாகே தூக்க சொல்லியிருந்தாங்க. கெட்ட வார்த்தை கிடையாது, ஆனால் தூக்க சொன்னாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? விஜயோட பையன்கிட்ட ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கும். இதே போல் அந்த சின்ன பசங்க தான், ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்க பசங்க எதனா இது போல் கொலைகளை கிரைம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் உள்ளே போயிட்டு சீக்கிரமாக வெளியே வந்துருவாங்க. இப்படி சீக்கிரம் வெளியே வந்துருன்ற வார்த்தையவே சென்சாரில் தூக்க சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ முக்கியமான விஷயங்க அது. ஏன்னா இந்த பசங்களோட வயசை பயன்படுத்திக்கிட்டு சில பேர் கொலைக்கு வரைக்கும் பசங்களை பயன்படுத்துறாங்க. பண்ணிட்டு போறா இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியே வந்துடும், பதினெட்டு வயசு ஆன பிற்பாடு பார்த்துலான்ற மாதிரி. அந்த ஒரு விஷயம் பெருசாக இங்கே தலையெடுக்குதான்னு தெரியல. அமைச்சர் வரைக்கும் அதை சார்ந்து இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க. அதனால தான் சில படங்கள் சார்ந்தும் இங்கே நம்ம இழுத்து பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த ரவுடிஸ் தான் உலகம் நினச்சி இது போல பசங்க சிக்கி வாழ்க்கையை சின்ன பின்னமாக்குதுங்களே. அவங்க பேரண்ட்ஸ் நிலமை தான் ரொம்ப கஷ்டம். பையன் நல்லா மேலே வருவான், அப்படி போவான் இப்படி போவான்னு நினச்சா கடைசியாக ஜெயிலுக்கு போக வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் இந்த வழக்கில் கைதுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த பட்டியல் என்ன நிற்கல, பெருசாக பெருசாக போயிட்டுருக்கு. தமிழ்நாடு போலீஸை நம்ம பாராட்டி ஆகணும். அவ்வளோ சூப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த சின்ன பசங்களாம் ரவுடிசத்தில் பெருசாக இறங்குறாங்களே, இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும்? ஏன்னா அரசை நம்ம குற்றம் கூட சொல்லக்கூடாது, நாமளும் சில தீர்வுகளை முன்வைக்கலாம். ஸோ மக்கள் மத்தியில் ஓப்பனாக இந்த கேள்வியை கேட்டுறேன். இந்த ரவுடிசம் பெருகுது பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்க நிறைய உள்ள ட்ராப் ஆகிறாங்களே, இது எல்லாம் களை எடுக்க எதை செஞ்சால் சரியாக இருக்கும்? உங்களோட பரிந்துரைகள் என்னென்ன? என்ன பரிந்துரை இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.